அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் priyadharshni. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சிறுநாத்தூர். நான் பேச எடுத்திருக்கும் தலைப்பு கல்வியின் சிறப்பு. கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்கிறார் வள்ளுவர். அதாவது கற்றவரே கண்ணுடையவர், கல்லாதவரே முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர் என்று கூறுகிறார். இதன் மூலம் கல்வியின் சிறப்பை அறியலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கல்வியின் பெருமையை மூதுரை குறிப்பிடுகிறது. அதாவது ஒரு நாட்டின் மன்னனையும் நன்றாக கற்றவரையும் ஒப்பிட்டு பார்த்தால் கற்றவரே சிறந்தவராக கருதப்படுவர். ஏனென்றால் மன்னருக்கு அந்த நாட்டில் மட்டுமே சிறப்பு, ஆனால் கற்றவருக்கு செல்கின்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வியின் சிறப்பை உணர்ந்திருந்ததால் தான் ஒரு மனிதன் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றார் பேரறிஞர் பிளேட்டோ. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் உலக நீதி. இளமையில் கல் ஆத்திச்சூடி. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. நாலடியார். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஔவையார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அதிவீரராம பாண்டியன் நறுந்தொகை. வெள்ளத்தால் அழியாது வெந்தழலால் வேகாது வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது. விவேக சிந்தாமணி. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்றார் மகாத்மா காந்தி. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கொன்றை வேந்தன். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு. அந்த ஆயுதத்தின் பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிப்பின் அவசியம் உணர்ந்திருந்ததால் தான் நஞ்சு கொடுக்கும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்துக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தார் சாக்ரட்டிஸ். தூக்கு கயிறு முத்தமிடும் நேரம் வரை படித்துக் கொண்டிருந்தார் உமர் முக்தர். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் நேரம் வரை படித்துக் கொண்டிருந்தார் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பதற்கு அருகாமையில் கேட்டார் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையையே அடுத்த நாள் மாற்றி வைக்கச் சொன்னார் பேரறிஞர் அண்ணா. பயணங்களின் போதெல்லாம் படிப்பதையே தன்னுடைய வழக்கமாக கொண்டார் பாரதத்தின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடிக்காமல் தூக்கத்தையே மறந்தார் முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் அவர்கள். படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராள வைக்க முடியும் என்று படித்து படித்து சொன்ன மகா மனிதர் டாக்டர் APJ Abdul கலாமின் வார்த்தைகளைப் போல நாமும் கல்வியின் அவசியத்தை உணர்ந்து கற்று மேன்மையடைந்து கொள்ள வேண்டும். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி.